तुमच्या सगळ्यांचा बाप आला.
வணக்கம் சாமி. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான அந்த ஜனவரி மாதத்துக்கான, இதுக்கு முன்னாடி மேசராசியோட ஜனவரி மாதத்துக்கான மேசராசிக்கான பலன் பார்த்தோம். அடுத்து வந்து ரிஷபராசி பார்த்தோம். இப்போ மிதுன ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரியில் அவங்களோட பலன் பலன் எப்படி இருக்கும், அவங்க வழிபட வேண்டிய தெய்வங்கள் என்னென்னா, அவங்களோட வருமானம், குடும்பம், அதோட சூழ்நிலைகள் எப்படி இருக்கும், அவங்க தன்னிச்சையாக செயல்பட முடியுமா, இல்லை அவங்க எதுவும் ஏதாச்சும் சிக்கலாகுமா அப்படிங்கிறதையும் கொஞ்சம் விளக்கமாக அதே மாதிரி சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும் சார்.
இதுக்கு நீங்கள் நேரடியாக மிதுனராசிக்காரங்க ஜாதகத்தை கொடுத்தே பலன் கேட்டுக்கலாம்.
ம்
ஏன்னா கோச்சாரம் என்பது என்ன அப்படின்னா ஒரு மாதத்தில் நடக்கக்கூடிய காரியங்கள். அப்போ இந்த ஒரு மாதத்தில் நமக்கு நடக்கக்கூடிய அத்தனை காரியங்களும் பார்த்தீங்க அப்படின்னா எதை பேஸ் பண்ணி நடக்கும் அப்படின்னா இருக்கக்கூடிய அந்த கிரக பெயர்ச்சிகளையும் ஏற்கனவே இருக்கக்கூடிய பாவத்தினுடைய விளைவுகளுடைய மூலமாக தான் நடக்கும். அப்படி பார்க்க போகோம் அப்படின்னா இப்போ முதல்ல நம்ம யார் எடுத்துக்கணும், எந்த ராசியாக இருந்தாலும் சரி, நீங்கள் மேசம் முதல் மீனம் வரைக்கும் இருக்கக்கூடிய எந்த ராசியினராக இருந்தாலும் சரி, முதல்ல அவங்க பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா இந்த மாதம் நம்மளுடைய ராசியாதிபதி என்ன செய்கிறார், இது ஒரு கவனங்க. இன்னும் ரொம்ப ஆழமாக ஒரு ஆராய்ச்சிக்குள்ளே நம்ம போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். ஆழமாக ஆராய்ச்சிக்குள்ளே போகிறோம் ஆராய்ச்சிக்குள்ளே போகிறோம் அப்படின்னா உங்களுடைய மிதுன ராசிகளில் என்னென்ன அவருடைய நட்சத்திர பாதம்லாம் அமர்ந்திருக்குன்னு நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். மிருகசிரிஷம் இருக்கும், அதுக்கப்புறம் திருவாதிரை இருக்குது, புனர்பூசத்தில் இருக்குது. இப்போ இந்த மூன்று நட்சத்திரத்தினுடைய அதிபதிகளை நம்ம ஒரு கவனத்தில் எடுக்கணும். ஏன்னா ரொம்ப நாம் வந்து அக்யூரசி பலன்கள் அப்படின்னு நம்ம போகையில் இதை கவனம் எடுத்து பண்ணோம் அப்படின்னா இந்த நேரம் இதைத்தான் செய்வாங்க, இந்த மாசத்துல இவங்க இதை தவிர வேறு எந்த வேலையுமே செய்ய மாட்டாங்கங்கிறத நம்ம அறுதிட்டு சொல்லலாம், வேற அதுல எந்த மாற்றமும் இல்லை. இப்போ நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்க, மிருகசீரிசத்துக்காரங்களை எடுத்துக்குவோம். மிருகசீரிசக்காரங்களை எடுத்தோம் அப்படின்னா அவங்களுடைய ராசி அதிபதி யாரு? மிருகசீரத்தினுடைய அதிபதி செவ்வாய்.
சரி.
செவ்வாய் வந்து எந்த எங்க பயணம் பண்ணுவார்? அவருடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல இப்ப பயணம் பண்றாரு. அதாவது அவருடைய நட்சத்திரத்துக்கு.
ம்
அவருடைய ராசிங்கிறது விருச்சக ராசி, மேச ராசி. ஆனால் புதனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அந்த மிருகசீரிச நட்சத்திரத்திற்கு அந்த நட்சத்திர அதிபதி வந்து யாரு அப்படின்னா செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் ஏழாம் வீட்டில் இருக்காரு அப்படின்னா அவங்க இந்த இந்த ராசிக்கு, அதாவது மிதுன ராசிக்கு அவர் பதினோராம் அதிபதி ஆகுறாரா?
ஆமாம்.
அப்ப ஏழு பதினொன்னு அவங்களுக்கு வேலை செய்யும். ஏழு பதினொன்னு என்ன அப்படின்னா மனைவி மூலமாக ஒரு ஆதாயம் கிடைக்கும்.
இதுலையும் ரொம்ப நாளா திருமணமாகாதவங்களுக்கு, ஏன்னா ஏழாம் இடத்துல வரக்கூடிய பதினோராம் அதிபதியா லாபஸ்தானாதிபதியா அவர் வந்து என்ன அப்படின்னா ஆறுக்கும் பதினொன்னுக்கு அதிபதி. ரொம்ப நாளா பிரிஞ்சிருந்த ஆறாம் இடங்கிறது பிரிவு, பிரிஞ்சிருந்த தம்பதியினர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்போ ஒண்ணு சேர்ந்துருவாங்க. அதாவது மிருகசீர்ஷ நட்சத்திரம். இப்ப அடுத்து நாம பா பார்க்க போனோம் அப்படின்னா கரெக்டா ரெண்டாவது திருவாதிரை, திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரத்தினுடைய இது எங்க இருக்காரு? பத்தாம் இடத்துல இருக்காரு.
ஆமாம்
பத்தாம் இடத்துல இருக்காரு. திருவாதிரத்தினுடைய அதிபதி அந்த நட்சத்திர அதிபதி ராகு பத்தாம் இடத்துல மீனத்துல இருக்காரு.
ஆமாம் சார்.
மீனத்துல இருக்காரு. அப்ப மீனத்துல இருக்குன்னா இந்த இந்த டைம்ல அவங்க கடல் தாண்டி போய் வழிபடக்கூடிய, கடல் தாண்டி ஒரு இடத்த பிரயாணம் பண்ணக்கூடியதை ராகு கொடுப்பார். தொழில் ரீதியாக தொழில் ரீதியாக கடலை தாண்டி போகக்கூடிய ஒரு தன்மையை கொடுப்பார். இது இதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா அடுத்து பாத்தீங்கன்னா குரு பகவான். குரு பகவான் கரெக்டா எங்க இருக்காரு? பதினோராம் வீட்டுல இருக்காரு.
பதினொன்று
அப்ப அவர் யாரு அப்படின்னா ஏழுக்கும் பத்துக்கும் உடையவர். நல்லா கவனிச்சு பாருங்க. ஏழுக்கும் பத்துக்கும் உடையவர் அப்படின்னா கூட்டாளிகள் மூலமாக ஒரு வருமானத்தை கொடுப்பார். புதிய ஒரு தொழிலை உருவாக்குவார். இது வரைக்கும் தன்னிச்சையா செஞ்சுக்கிட்டு இருந்தவங்க பாத்தீங்கன்னா இப்ப கூட்டாளி மூலமாக ஒரு தொழிலை செய்யறதுக்கான விஷயத்தை கொடுப்பார். அது அவங்களுக்கு லாபகமாகவும் இந்த மாதங்கள்ல லாபகமாகவும் இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். புதிய ஒப்பந்தங்கள், ஏன்னா காலபுருஷனுடைய மூணாவது வீடு அவர் தொடக்கூடியது அங்க ஏழு பத்தாம் வீடை தொடர்றதுனால கண்டிப்பா புதிய ஒப்பந்தங்கள் வரும். வெளியூர், அதாவது மனைவியை கூட்டிக்கிட்டு வெளியூர் போய் வெளியூர் அவங்களுடைய, ஏன்னா பத்துங்கிறது என்னன்னா சமூகம், சமூகத்துல ஒரு மதிப்புக்காக ஒரு மீட்டிங்காக ஒரு தொழில் ரீதியாக மனைவியுடன் வெளியே செல்லக்கூடிய, ஏன்னா ஏழு பத்து வேலை செய்யும். மனைவி பேரை தொழில் ஆரம்பிப்பாங்க. மனைவி மூலமாக ஆதாயம் உண்டு. மனைவியை வந்து இந்த டைம்ல வந்து அவங்க பார்ட்னரா சேர்த்துட்டாங்க அப்படின்னா லைஃப்ல வந்து சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாம இப்போ உங்களுடைய ராசியாதிபதி பாத்தீங்க அப்படின்னா எங்க இருக்காரு அப்படின்னா ஏழாம் இடத்துல பயணம் பண்றாரு. ராசியாதிபதியாகிய புதன் வந்து ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டம் என்ன அப்படின்னா உங்கள் முதல்ல புதன்னால என்னன்னா காதல் வயக்கு வயப்படக்கூடிய ஒரு பருவம். இளம் வயதுல இருக்கக்கூடியவங்க ரொம்ப நாளா வந்து என்னுடைய காதலை சொல்ல முடியல, என்னுடைய காதல் வந்து வேலை செய்யல, என்னுடைய மனைவி என்னை விட்டு பிரிஞ்சு போயிருந்தாங்க, அவங்க கூட நான் சேர்றேன்னா இப்பெல்லாம் ஒரு அருமையான காலகட்டம். இந்த காலகட்டத்துல கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கவங்க ஒண்ணு சேரக்கூடியதுக்கு நூறு சதவீதமான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப நாளா விரும்பிக்கிட்டு இருக்கவங்க, காதலை சொல்ல முடியாம இருக்கிறவங்களுக்கு இப்ப சொல்லக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக இருக்குது. இவங்களுக்கு இன்னொரு என்ன அப்படின்னா எட்டாம் இடத்துல சூரியன் போறதுனால நல்லா கவனிச்சு பாருங்க, இவங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சூரியன் போற, ஏன்னா இவங்களுக்கு யாரு மூணு எட்டுக்கு அதிபதி. அந்த மூணாம் இடம்ங்கிறது அவங்களுடைய ஜாதகத்திற்கு அவங்களுடைய அவங்கள வந்து மிதுன லக்கணமாவோ மிதுன ராசியாவோ எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்களுக்கு மூணு எட்டுக்கு அதிபதினால இவரை பற்றி தந்தையிடம், அவங்களுடைய தந்தை சூரியன்கிறது தந்தை, அவங்க தந்தைக்கு வந்து இந்த ராசியினர் மூலமாக ஒரு அவமானத்தை உண்டு பண்ணும். ஒரு அவமானத்தை உண்டு மிதுன ராசிக்காரர்களுடைய தாய் தந்தையினருக்கு, அதாவது முழு குறிப்பாக தந்தைக்கு ஒரு அவமானத்தை உண்டு பண்ணும். தந்தைக்கு போக்குவரத்துல ஒரு பிரச்சனை ஏற்படுத்தும். மூன்றாம் இடம் இருந்தது போக்குவரத்துங்க. அப்ப எட்டாம் இடம் இருந்து அதுல ஒரு பிரச்சனை ஏற்படுத்தும். இந்த டைம்ல வண்டி வாகனங்கள்ல மிதுன ராசியினருடைய தகப்பனார் ரொம்ப கவனமா இருக்கணும். மிதுன ராசியினரை விட அவருடைய தகப்பனார் ரொம்ப கவனமா இருக்கணும். மிதுன ராசியினர் பாத்தீங்க அப்படின்னா இந்த மூணு எட்டாம் இடம் வந்து மூணு எட்டாம் மூணாம் எட்டாம் இடம் கெட்டு போறதுனால இந்த காலகட்டத்தில் கெட்டு போய் வர்ற மூணாம் அதிபதி எட்டுக்கு போறதுனால தந்தை இவங்களுக்கு ஜாமீன் எங்கேயாவது பண்ணாங்கன்னா சிக்கல்ல மாட்டிக்குவாங்க. இவங்களுக்கு எங்கேயாவது பண்ணா சிக்கல்ல மாட்டிக்குவாங்க. இவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா எட்டுக்கும் ஒன்பதுக்கும் நல்லா கவனிச்சு பாருங்க, எட்டாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் ஒரே ஆள். யாரு? சனி பகவான். அப்ப என்னன்னா இவங்களுக்கு நன்மையும் தீமையும் இவர்களுடைய முன்னோர்கள் செய்த பாவ புண்ணியங்களை, இவர்கள் முன்னோர்கள் செய்த பாவ புண்ணியங்களை, இவங்க முன்னோர்களை எவ்வளவு அருமையாக, எவ்வளவு பாக்கியமாக, எவ்வளவு கடவுள் தன்மையாக, எவ்வளவு அன்பாக இவங்க பார்த்துக்கிறாங்களோ அவ்வளவு தூரம் இவர்களுக்கு என்ன கிடைக்கும்? இவங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். ஏன்னா ஒன்பதாம் அதிபதி அந்த பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவனே அவனா தான் இருக்கிறான். வரம் கொடுப்பவனும். ஏதோ ஒரு படத்துல சொன்ன மாதிரி ஹீரோவும் அவங்க தான், வில்லன் அவன் தான் மாதிரி எட்டாம் இடத்து அதிபதி தான் அவருக்கு கொடுக்கக்கூடியவனும், எட்டாம் இடத்து அதிபதி தான் அவங்களுக்கு கொடுக்கக்கூடியவன், ஒன்பதாம் அதிபதி தான் அதை அனுபவிக்க கொடுக்கக்கூடியவன். சில பேருக்கு எல்லாமே இருக்கும், அது வரைக்கும் இது வரைக்கும் மிதுனராசிக்காரங்க அனுபவிக்க முடியாம இருந்தவங்க. நல்லா கவனிச்சு பாருங்க, அனுபவிக்க முடியாம இருந்தவங்க. இன்னொன்னு கவனிச்சு பாருங்க, இப்ப மிதுனத்துக்கு ஏற்கனவே நடந்தது என்ன? அஷ்டமச்சனி நடந்துகிட்டு இருந்தது. அஷ்டமச்சனி இப்ப விலகி இருக்குது. அஷ்டமச்சனி விலகுனதுனால ஒன்பதாம் இடத்துக்கு அந்த பாக்கியத்துக்கு வர்றதுனால நிறைய தீர்த்த யாத்திரைகள் போவாங்க. இப்ப மனசுல என்ன அப்படின்னா, வார வாரம் ஒரு ஸ்தலத்துக்கு போகணும், ஒரு தெய்வத்தை தேடி போகணும் அப்படிங்கிறது. ஏன்னா ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது தான், ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது தான் பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு பாக்கியத்தை கொடுக்கக்கூடியதும், பாக்கியத்தை கொடுக்கக்கூடியதும் அவங்களுக்கு இறைவன் மூலமாக கேட்டது கிடைப்பது ஒன்பதாம் பாவங்க. கேட்டது கிடைப்பது. ஏன்னா இறைவனுடைய அருள், இறைவனுடைய முழு அருள். ஒரு வரம் கேட்பது, இறைவன்கிட்ட வரம் கேட்பது. இப்ப அவங்க பிரார்த்தனை வச்சாங்கன்னா நடக்கும், நடக்கும். இது வரைக்கும் பாத்தீங்கன்னா பலி பூஜைகள், இது வரைக்கும் மிதுனம் பாத்தீங்கன்னா பலி பூஜைகள் மேல அதிகமான ஒரு ஈடுபாடு இருக்கு. எட்டுங்கிறது பலி கொடுக்கறது. அப்போ ஒன்பதாம் இடம்ங்கிறது இனிமே அவங்க கேட்டாலே ஒரு பண்ட மாற்று முறை இல்லாமல், ஒரு வேண்டுதலாக இல்லாமல் அவங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் நல்லா கவனிச்சு பாருங்க. ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய வீட்டு அதிபதி யாரு அப்படின்னா அவங்களுக்கு சந்திரன். அவங்களுக்கு சந்திரன் இருக்கிறதுனால எப்பயுமே அவங்க மனநிலை, அவங்களுடைய மனநிலை, அவங்களுடைய எண்ணங்கள் ரொம்ப ஒரு மனசுல வந்து ஒரு இலகுவான பேச்சுக்களை தான் பேசிட்டு இருந்திருப்பாங்க. மற்றவங்களை துன்பப்படுத்தக்கூடாது அப்படிங்கிற வார்த்தையில ரெட்ட வார ரெட்ட வார்த்தைக்கு காரணமே சந்திரன். அவங்க எப்ப பேசினாலும் கருணையும் அது உள்ளடக்கி இருக்கக்கூடியதாக இருக்கும். ஆனா இந்த காலகட்டத்துல அவங்களுடைய ராசி அதிபதி ஏழாம் இடத்துல வர்றதுனாலையும் மூணாம் இடத்து அதிபதி எட்டாம் இடத்துல போறதுனாலையும் இவங்களை பத்தியான ஒரு தகவல், பொய்யான தகவல் பரப்பப்படும். மூன்று எட்டுங்கிறது தான் நெகட்டிவிட்டியா வரக்கூடிய செய்திகள், நெகட்டிவிட்டியா வரக்கூடிய வார்த்தைகள், அவங்கள பத்தியான தவறான ஒரு விளம்பரத்தை ஏற்படுத்தக்கூடியது. இந்த காலகட்டங்களில் இது நடக்கும். மெயினா வந்து இவங்களுக்கு ஏப்ரல் மாதம் வரை மிகச்சிறப்பானது. இவங்க என்ன அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் நல்லா கவனமாக பாருங்கள், ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசை என்று இவர்களுக்கு பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்வது மிகவும் சிறப்பு. ஒன்பதாம் இடத்துல சனி வர்றதுனால கோயிலை பராமரிப்பு செய்வது, இவர்களுடைய முன்னோர்கள் யாராவது ஒருத்தவங்க அவங்க வீட்டில் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கான ஒரு ஆடைகளை எடுத்து கொடுப்பது, அவங்களுக்கான ஆடையத்தை எடுத்து கொடுப்பது. ஏன் வந்து ஆடையை நம்ம குறிப்பிட்டு சொல்கிறோம்னா, இவங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் வீடு அப்படிங்கிறது தான் விரயஸ்தானம். அந்த விரயஸ்தானமாக இருக்கக்கூடிய இடத்த வந்து நம்ம யார் பார்க்க போறார்? இப்போ வந்து சனி பகவான் பார்க்க போறார். அப்போ விரயத்தை அவர் கொடுப்பார் அப்படின்னா இந்த விரயத்தை இதன் மூலமாக அவங்க தீர்க்கலாம். இந்த சனி பகவான் மூலமாக அவங்க தீர்த்துக்கிட்டாங்க, செஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு மிக சிறப்பான ஒரு காலகட்டமாக இருக்கும். அவங்களுக்கு வந்து மெயினாக பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா பாதம், அவங்களுடைய பாதம், அவங்க மெயினாக பாதம், இந்த பாதம் இழந்தவர்கள், பாதத்தினால பிரச்சனை ஏற்படுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு நல்வழி கொடுக்கறதும் நல்வழி கொடுக்கறதும் ரொம்ப ரொம்ப சிறப்பாக ஒரு காலகட்டமாக அமையுங்க. வேற ஏதாவது உங்களுக்கு கேள்விகள் இருந்தால் நீங்கள் கேளுங்க, அதற்கான விளக்கத்தையும் கொடுக்க நான் கடமைப்பட்டிருக்கிறேன்.